என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் சில விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான உதவியோடு ஒரு பெண் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகிறாள் என்று சொல்லும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்நேரம் நான் உன்னோடு வருகின்ற அதிர்ஷ்டமான நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்ட காலம். எப்பொழுது என்ன நடந்தாலும் எப்பொழுது என்ன வந்தாலும் அதையெல்லாம் கடந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம். நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம் இருந்தாலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகிறது அல்லவா? கருப்பன் என்னதான் உனக்கு எவ்வளவு விஷயங்களை முன்னின்று கொண்டு வந்து தந்தாலுமே உனக்குள் இருக்கின்ற மனக்குழப்பம் மட்டும் தீர்ந்த பாடில்லை. இனியும் இந்த குழப்பத்தோடு சுற்றி திரியாமல் இன்று ஆடி வெள்ளிக்கிழமையில் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ தெளிவினை பெற்றுக்கொண்டாயானால் அது நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்துவதைக் கண்டு நீ பேரானந்தம் அடைவாய். எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியது வேண்டியபடியும் நீ விரும்பியது விரும்பியபடியும் எப்பொழுதும் உனக்கு கிடைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாமும் தாண்டி இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக கண்டு பேரானந்தம் படத்தான் போகின்றாய். எதனால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது, எதனால் உனக்கு வேதனைகள் வந்தது என்று எல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காதே. உனக்காக எப்பொழுதும் நான் வருவேன். உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு நடத்தி கொடுப்பேன். இனி நடந்து முடிந்தது ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் நேரம் என்னவாகும் என்று எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. கருப்பன் உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் இந்த சூழ்நிலை உனக்கு இத்தோடு முடிந்து விட்டதை நினைத்து கலங்காதே. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான திருப்பம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லையற்ற சந்தோஷம், எல்லையற்ற பேரானந்தம் என்று இவை அத்தனையிலும் நீ விரும்பியது விரும்பியவாறே உனக்கு கிடைக்கத்தான் இந்த பெண் இன்று உனக்கான உறுதியான மகிழ்ச்சியை கொடுக்க உன்னை தேடி வருகின்றாள்.
என் குழந்தையே, இனிமேலும் நாம் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து தர தொடங்கிவிட்டது. இனி ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டங்களாக இருப்பது போல தோன்றினாலுமே நாட்கள் செல்ல செல்ல இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக தந்திடும். உனக்கான பேரதிர்ஷ்ட விஷயங்களை என்னவென்று உனக்கு கொடுத்துவிடும். என் பிள்ளை, இனிமேல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு விரும்பியது அத்தனையும் மிக பெரிய அளவிலான நம்பிக்கையை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வெற்றி என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுது யாருக்கு எப்படி கிடைக்கும் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. ஆனால் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் என் குழந்தை கவனமாக எதையும் எதிர்கொள்ள, அடுத்தது என்னவென்று யோசிக்க நீ தயாராகிவிடு. உன்னை சுற்றி நான் உன் அப்பன் இந்த கருப்பன் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி இந்த கருப்பன் முன்னின்று உன் வெற்றியை நான் உறுதி செய்கின்றேன். என்னதான் இருந்தாலும் ஏதுதான் நடந்தாலும் கருப்பனின் அன்பும் அருளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கை கொண்ட உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி தேடி வருகின்றேன். இந்த நேரம் இந்த பெண்ணினுடைய உதவியால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு அதனை உன்னிடத்தில் சொல்லாமல் நான் சென்று விடுவேனா என்ன? அதை உனக்கு தெரியப்படுத்தாமல் நான் போய்விடுவேனா என்ன? இனியும் இதை நீ உணராமல் இருக்க முடியாது. இனியும் இந்த மாற்றங்களை புரிந்து கொள்ளாமல் நீ செல்ல முடியாது. உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் இனி உனக்கான சந்தர்ப்பத்தை உன்னிடத்தில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பனுக்கு வாழ்க்கையில் ஒரு ஆசை உண்டு. உன் வாழ்க்கையின் மீது ஒரு ஆசை உண்டு. அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதுமே ஒரு விதமான பதற்றத்தோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த பதற்றம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நீ அதிகமாக சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். உனக்கான அனுபவங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன்.
எல்லாமுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்று நீ எண்ணி கலங்குவதை விட உனக்கு வேண்டியபடி உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கான விஷயங்களையும் உனக்கான திருப்பங்களையும் எப்பொழுதும் நீ கண்கூடாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறாயோ அதை கண்டு இந்த கருப்பன் சந்தோஷம் அடைய வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை கண்டு அப்பன் பேரானந்தப்பட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். இது என்னுடைய சுயநலமாக கூட இருக்கலாம். என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை காண வேண்டி ஒரு அப்பன் நினைப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? நான் ஒரு தகப்பனாக முன்னின்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை பெறாமல் நீ சென்று விடாதே. அந்த அதிர்ஷ்டத்தை என்னவென்று உணராமல் நீ சென்று விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி கொடுக்கின்ற நேரங்கள், நீ விரும்பியதை சந்தோஷமாக உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரங்கள். இனி என்னதான் நடக்கும் என்று நீ கலங்கிடாது. உனக்காக இந்த கருப்பன் முன்னின்று எதையும் நடத்துவான். நாம் யாரையும் தேட வேண்டாம், யாருடைய உதவியையும் நாட வேண்டாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தானாகவே ஒரு பெண் உனக்காக உதவி செய்ய வரப்போகிறாள் என்றால் அதற்குரிய சூழ்நிலைகள் எல்லாம் உன் கைகூடி வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். இந்த சூழ்நிலைகள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். இனிமேல் எல்லாமுமாக உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் நடத்தி தருகின்ற இந்த நேரம் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்காமல் இருக்க வேண்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் அத்தனையிலும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதற்காக நாம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து கலக்கம் கொண்டோமோ, எதற்காக இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு உண்மைகளிலும் நின்று வேதனை கொண்டோமோ, அதுவெல்லாம் போகட்டும். இனி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும். உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னை தொடர்கின்ற நேரம், உன்னை சூழ்ந்து வருகின்ற நேரம், இனி என்னவானாலும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மனம் தடுமாறி நிற்கின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒரு சில அதிர்ஷ்டத்தை நீ கண்டு கொள்ளும் பொழுது அப்பன் சொன்ன வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அப்படி உன் வாழ்க்கையில் என்னதான் நடக்கிறது, ஏதுதான் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வந்து நின்று ஒரு சந்தோஷத்தையோ உனக்கான மகிழ்ச்சியையோ தருகிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் குழந்தையே, கருப்பன் முன்னின்று நடத்தக்கூடிய விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். இனி என்னவாகும் என்றாலும் என் குழந்தை, நீ எதையும் தாண்டி உனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்ய தொடங்கு. இன்றோடு உன் கஷ்டங்கள் முடியட்டும். ஏனென்றால் இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள். லக்ஷ்மி தாயானவள் ஒவ்வொருவர் இல்லத்திலும் இன்று குடியேறப் போகின்ற நாள். இந்த நாளில் அவர் நடத்தி தரக்கூடிய ஓர் அதிசயம் ஒட்டு மொத்தமாக உன் குடும்பத்தின் சூழ்நிலையையும் மாற்றும். அதாவது உனக்கு பணவரவு அதிகரிக்கும். நீ தேடுகின்ற செல்வம் கிடைக்காத செல்வம் என்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு மிகுதியான அளவில் துன்பங்களை கொடுத்ததோ, எந்த இடத்திலெல்லாம் நின்று உனக்கு பணவரவு கிடைக்க விடாமல் தடங்கல்கள் உருவாக்கியதோ, அதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய வெற்றியும் இனி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நீ விரும்பியபடி உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நீ விரும்பியது அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் கருப்பன் நின்று உனக்கான வெற்றியை கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் அல்லவா? லக்ஷ்மி தாயானவளினுடைய வருகை உன் வீட்டில் நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்க போகின்றது. இவள் இன்று நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பிய மகிழ்ச்சியும் நீ தேடிய சந்தோஷமும் உனக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் என் குழந்தை, நீ பெறக்கூடிய மகிழ்ச்சி என்பது உனக்கு நான் கொடுத்ததாகவே இருக்கட்டும். நீ விரும்புகின்ற சந்தோஷமானது எப்பொழுதும் உனக்கு இந்த கருப்பன் நான் இன்று தந்ததாகவே இருக்க வேண்டும். அதனால்தான் லக்ஷ்மி தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் வரப்போகிறாள் என்பதனை இன்று அவளினுடைய ஆசிகள் மட்டும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு நடக்கும் என்று உன் கருப்பன் உறுதியாகச் சொல்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறதல்லவா? இனி நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம் இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான சந்தோஷம் நிறைந்திருக்கும் என்பதில் கருப்பன் சொல்கின்ற உத்திரவாதத்தை நம்பு. என் பிள்ளையே, நாம் எந்த ஒரு செயலை இந்த வாழ்க்கையில் நமதாக்க துடித்தோமோ அந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உன் வசமாக போகின்றது. அந்த விஷயங்கள் அத்தனையிலும் இனி உன் வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இனி உன்னை சூழ்ந்து வந்து உனக்குரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா?
நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும். உன்னோடு எதையுமே நாம் எதிர்பார்க்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த சந்தோஷங்களை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? மனதால் நாம் ஆசைப்படுவது அத்தனையும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு மனதளவில் உனக்கான தேவைகளை நீ நிச்சயமாக சரி செய்து வைத்திருக்க வேண்டும். என்னதான் நடந்தாலும் ஏதுதான் நடந்தாலும் இந்த இடத்தில் நாமாக நின்று ஒரு விஷயத்தை பெறுகிறோம் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு வேறு எதை நினைத்தும் என் குழந்தை கலக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எதை எண்ணியும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய கட்டாயம் கிடையாது. உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து நிச்சயமாக சேர வேண்டும். உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர வேண்டும். இனி எதற்கும் என் பிள்ளை இந்த சூழ்நிலைகளை எண்ணி கலங்காமல், எதற்கும் என் குழந்தை இந்த நிலையை தாண்டி நீ வருந்தாமல் நல்ல எண்ணங்களோடும் இரு, நல்ல சிந்தனைகளோடும் இரு. உன் வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறுவதை நிச்சயமாக நீ கண்கூடாக புரிந்து கொள்வாய். உன் வெற்றி உனக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்துவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதத்தை உன் முன்னால் நிறுத்தும் என்பதும், இனி உனக்கு வேண்டியதை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதும் எப்பொழுதும் உனக்குரிய புரிதலாக தொடர்ந்து இருக்கட்டும். எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்த வேண்டும். எல்லாமும் இந்த கருப்பனின் ஆசிகளோடும் லக்ஷ்மி தாயானவளின் அருளோடும் உனக்கு கிடைக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய சூழ்நிலைகள் மாறட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். என்னவெல்லாம் நீ இழந்திருந்தாலும், எந்த விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்திருந்தாலும், இனி நடப்பது அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு தருவதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதனை எல்லாம் தாண்டி உனக்காக எப்பொழுதும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நிச்சயமான ஒரு வெற்றிக்கு உன்னை இந்த வாழ்க்கை தயார்படுத்தி விட்டது என்பதுதான் உண்மை. காரணமில்லாமல் அப்பன் இன்று லக்ஷ்மி தாயானவளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நிச்சயமாக இன்று அவளை மனதார நினைத்து உன் வீட்டை நீ சுத்தமாக வைத்திருந்து பூஜைகளை செய், நல்லது நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.